Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிடுறாங்க, எனக்கெல்லாம் தெரியாது, எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய பாட்டி தான். அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க தாராளமாக பண்ணட்டும், எனக்கு அதுக்கும் எந்த விதமான சம்மதமும் கிடையாது. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ ஜெனி, ஒவ்வொரு முறையும் உனக்காக நான் எல்லா விஷயத்துலையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன், இப்போ என்னால் பண்ண முடியாது. என் பாட்டியோட கடைசி ஆசை சந்தோஷம்னு அவங்க கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக நான் இதை பண்ணேன், உன் ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து சொன்னாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நீ என்ன டைவர்ஸ் பண்ண ஒத்துக்கிட்டில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சொல்கிறாங்க. சரியா, அது வேற இது வேற, நீ தப்பு பண்ண, ஆமாம் நான் தப்பு பண்ணேன், இல்லை நல்லா சொல்லலையே, இப்போவும் சொல்கிறேன் நான் தப்பு பண்ணேன்னா அந்த தப்பை உணர்ந்து நான் திருந்திட்டேன், மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணேன்னு சொல்லி என்னை போர்ட்ரேட் பண்ணுறது எந்த வகையில நியாயம்? நீ வந்து எனக்கு தண்டனை கொடுக்கறதா நினச்சி உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிற ஜெனின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக பேசிட்டு இருக்காங்க செழியன். இதை கேட்டு ஜெனி ஒரு பக்கம் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனியோட மனசு மாறுமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.